கர்த்தருக்கு சோத்திரம்மா. நான் வந்து என் பேர் தனலட்சுமி. நான் வந்து என் கூட்டாளி மூலிமா அவங்க வந்து எனக்கு சுமிதா அம்மாவோட வந்து இது கொடுத்தாங்க. அந்த இது அவங்களோட ஃபாலோ பண்ணி பார்த்தேன். அப்போ வந்து ஜெபம் ஒரு அவங்கக்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி ஜெபம் கேட்டேன். அவங்க என்னை வர சொன்னாங்க. அப்போ நான் வரும்போதே என் உடம்பெல்லாம் அக்னி மாதிரி இருந்துச்சு. அப்போ அந்த அக்னி மாதிரி இருந்தோன்னே நான் வந்து அவங்கள பார்த்தேன். ஒரு நாளைக்கு என்னை பேசிட்டு என்னை கூப்பிட்டாங்க, வாங்கம்மான்னு. அப்போ அப்போ அவங்க வந்து பேசும்போது சொன்னாங்க, உன் உடம்புல ரொம்ப செய்வன கட்டுங்கள்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ அப்போ அவங்க சொன்னாங்க, ப்ரே பண்ணும்போது ஏசப்பாவை என் கண்ணுக்கு தெரிஞ்சார், அப்படியே பிரகாசமாக தெரிஞ்சார். அவர் வந்து என்னை கட்டி பிடிச்சாரு. கட்டி பிடிச்சோன்னே என் உடம்புல உள்ள கருப்பு இதெல்லாம் வெளியாகுனுச்சு. வயிற்றுக்குள்ளேருந்து கருப்பு உருவத்தை வெளியாகுனுச்சு. அப்புறம் என் காலில் இருந்து கட்டுகள்லாம் வெளியாகுனுச்சு. அந்த சர்ப்பம்லாம் வெளியாகுனுச்சு. எல்லாத்தையும் தூக்கி போட்டார். எல்லாத்தையும் என் உடம்பெல்லாம் எரிச்சலாக இருந்துச்சு. இப்போ இவங்க இங்கிட்ட ப்ரே பண்ண கையோடு எனக்கு உடம்பெல்லாம் ரிலேக் ஆகிருச்சு. உடம்பெல்லாம் தக்குன்னு இருக்குது. எந்த நார்மலாக இருக்கிறேன். ஏசப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன். அவர் நான் ஏசப்பாவை அறியாத குடும்பத்துலேருந்து வந்தவ. அந்த ஏசப்பா வெளிச்சத்தை பார்த்து இவ்வளோ தூரம் ம மகிமை நடந்திருக்குன்னு ரொம்ப ஏசப்பாவுக்கு நன்றி அம்மா.